சமையலில் பிரமாதமாக இடம் பிடிக்கும் பூண்டுவை கொண்டு அழகையும் மேம்படுத்தலாம். பூண்டு பல மருத்துவ குணங்களையும் ஆச்சரியமான அழகு ரகசியங்களையும் கொண்டிருக்கிறது. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ள போகலாம். முகப்பருவுக்கு பூண்டு சிறந்த நிவாரணம் அளிக்கும். பூண்டுவை தோல் நீக்கி நன்றாக நசுக்கி சாறாக்கவும். முகப்பரு இருக்கும் இடங்களில் பூண்டு சாறுவை தேய்த்துவிட்டு 5 நிமிடம் கழித்து கழுவி விடலாம். முகத்தில் சிவப்பு நிறத்தில் திட்டுக்கள், வீக்கம் இருந்தாலும் பூண்டு சாற்றை பயன்படுத்தலாம். சிலருக்கு முகத்தில் புள்ளிகளும் திட்டுக்களும் காணப்படும். ஒரு பூண்டுவை தோல் நீக்கி அதனுடன் பாதி தக்காளி பழத்தை சேர்த்து விழுதாக அரைத்து முகத்தில் தடவவும். 10 நிமிடங்கள் கழித்து முகத்தை கழுவி விடவும். தொடர்ந்து இவ்வாறு செய்து வந்தால் முகம் பிரகாசத்துடன் காட்சியளிக்கும். பிரசவத்திற்கு பிறகு வயிற்றில் படர்ந்திருக்கும் தழும்புகளை நீக்குவதற்கும் பூண்டை பயன்படுத்தலாம். பூண்டு சாறுடன் 100 மில்லி லிட்டர் ஆலிவ் எண்ணெய் சேர்த்து சூடாக்கி தழும்பு இருக்கும் இடங்களில் தடவி மசாஜ் செய்து வர வேண்டும். தொடர்ந்து செய்து வந்தால் தழும்புகள் மறைய தொடங்கிவிடும். உச்சந்தலை, முழங்கால்கள், முழங்கைகள் சிலருக்கு சரும சிவத்தல், அரிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இத்தகைய சரும அலர்ச்சிக்கு பூண்டுவை நசுக்கி சருமத்தில் தடவி வரலாம். வயதாகும் போது சருமத்தில் சுருக்கங்கள் ஏற்படுவது இயல்பானது. ஆனால் இளம் வயதிலேயே நிறைய பேர் சரும சுருக்க பிரச்சனையை எதிர்கொள்கிறார்கள். இதற்கு பூண்டை பயன்படுத்தி வந்தால் இந்த பிரச்சனைகள் மாறிவிடும். காலையில் ஒரு டம்ளர் நீரில் 1 டேபிள் ஸ்பூன் தேன், எலுமிச்சை சாற்று, சிறிதளவு பூண்டு சாறு கலந்து பருகி வந்தால் முகத்தில் சுருக்கங்கள் தோன்றாது. இளமையை பாதுகாக்கும் தன்மை பூண்டுக்கு இருக்கிறது.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.